பண்ணு நினைச்சேன் நான் அவனை பாருங்களே ஒரு பாசிஸ்டோட சர்வாதிகாரி அவன் ஒரு புஷ்பக விமானத்தில் வருவான் ஒரு தேரில் நிப்பான் எல்லாரும் பூ போடுவாங்க மக்கள் வேலிக்கு அந்த பக்கம் தான் நிற்கிறானுங்க அவனுக்கு என்னைக்கு புரியும் நம்முடைய பசி மக்களோட ஸ்பர்சம் தெரியாதவன் அந்த மனம் தெரியாதவன் அந்த வேர்வைய தொடாதவனுக்கு எப்பாவது புரியுமா அவனுக்கு அவன் தெய்வ மகன் கிடையாது டெஸ்டியூப் பேபி அவன் அவனை அப்படி ஊற்றலாம் நான் இவ்வளவுதான் பேசுறது ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு இந்த விருது வாங்கும் போது வேலை இதோட நிக்காது நான் வந்து மன்னர் வருவார்ங்கிற பயம் எனக்கு இல்லை அச்சம் இல்லை அச்சமில்லை அச்சமில்லை என்பவன் நான் நம்மளுடைய பயம் தான் அவனோட பலம் அண்ட் ஒரு சர்வாதிகாரி ஒரு ராட்சசன் இருக்கான்ல அவன் ஜெயிச்சு யாரும் எனக்கு எதிர்ப்பு இல்லைன்னு சொல்லும் போது அவனுக்குள்ள ஒரு சின்ன மனுஷன் இருப்பான் ஆனா தோக்குறாங்கிற பயம் வந்த உடனே அவன் ராட்சசன் ஆவான் அந்த நிலைமையிலதான் அவன் இருக்கான் ஆக நம்ம அதுக்கு தயாராக வேண்டியதா இருக்கு நம்ம ரொம்ப ஜெயிச்சுட்டோங்கிறது இல்ல வெற்றி இல்ல ஏன்னா இந்த பத்து வருடங்கள் காலமா அவன் எங்கெங்க விதைய வெற்றிருக்கான் இல்லையா இன்னைக்கு ஒரு சுப்ரீம் கோர்ட் ஒரு கோர்ட் ஜட்ஜ் நான் வந்து ஆர் எஸ்ல இருந்து வந்தவன் சொல்றதுக்கு பெருமையா இருக்குன்னு ரிட்டையர்மெண்ட்ல சொல்றான் இது வரைக்கும் அவங்க கொடுத்த முடிவுகள் எப்படி இருக்கும் நமக்கு புரியாதா இது ஒரு நிரந்தரமான போராட்டம் இருக்கு இது இந்த மோடி போடுற ஆணிகள் இவனும் வந்தான் யாரு ஹிட்லர்ல இருந்து வந்துகிட்டு இருக்கான் இவங்களுக்கு வாழ்ந்த சரித்திரமே கிடையாது மனித நேயமோ இயற்கையோ இப்பேற்பட்ட ஆளுங்களை ஜீர்ணிக்க முடியாது அவங்க மீண்டும் மீண்டும் அப்பப்போ வருவாங்க போவாங்க அதாவது பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியில நிற்கும் பொழுது டெபாசிட்டை இழந்தவர் இரண்டாயிரத்தி பத்தொன்பது தேர்தலில் பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியில அவர் போட்டியிட்டார் யார் எதிர்த்து போட்டார்னா காங்கிரஸ் எதிர்த்து போட்டியிட்டார் பாரதிய ஜனதா கட்சி எதிர்த்து போட்டியிட்டார் அங்கே டெபாசிட்டை இழந்த ஒரு நடிகர் என்பதுதான் பிரகாஷ்ராஜ் அவர்களுக்கு அரசியல் இருக்கக்கூடிய அனுபவம் அதனால் நான் இருக்கின்றேன் நான் வந்து நிரந்தர எதிர்கட்சி எந்த கட்சியா இருந்தாலும் எதிர்க்கிறது மட்டும்தான் என் வேலை இதெல்லாம் சொல்வதற்கு பேச்சு கேட்பதற்கு நல்லா இருக்கும் எதிர்ப்பதை மட்டுமே ஒரு வைத்து ஒரு நடிகர் ஒரு நடிகனாக நாம் எல்லோரும் மதிப்பு மரியாதை அளித்திருக்கின்றோம் அதை தாண்டி அரசு எல்லாம் அவருடைய குரலுக்கு நான் மதிப்பு மரியாதையும் அளிக்க விரும்பவில்லை இதே பிரகாஷ்ராஜ் நடிகராக நீங்க கேளுங்க நான் சொல்றேன் நல்ல ஒரு நடிகர் நிறைய கதாபாத்திரங்கள் பண்ணியிருக்கிறாங்க அது தனிப்பட்ட முறையில் எந்த குற்றச்சாட்டும் நமக்கு இல்ல அரசியல் அனுபவம் அவ்வளவுதான் இரண்டாயிரத்தி பத்தொன்பது பெங்களூர் சென்ட்ரல் தொகுதியில பிரகாஷ் ராஜ் அவங்க தேர்தல் எப்படி நின்னாருன்னு பாருங்க எதிர்த்து எடுத்து பாருங்க அப்ப காங்கிரச பத்தி என்ன பேசுனாங்கன்னு பாருங்க பிஜேபியை பத்தி என்ன பேசினாங்கன்னு பாருங்க இன்னைக்கு மோடி எதிர்ப்பு என்கின்ற ஒரே காரணத்திற்காக இந்த பக்கம் சேர்ந்து கொண்டு மோடியை திட்டுவது மட்டுமே முழு நேர வேலையாக நடிகர் பிரகாஷ் ராஜ் அவங்க வச்சிருக்காங்க மற்றபடி அதை நாங்க சீரியஸா எடுத்துக்கலாம் அதே நேரத்தில் பிரதமர் அவருடைய இன்டர்வியூ உதாரணத்திற்கு பிரதமர் அவர்கள் கிட்டத்தட்ட நாற்பது தொலைக்காட்சி நிறுவனத்திற்கு மேல இன்டர்வியூ கொடுத்திருக்காங்க நமக்கு ஒரு பெருமை என்னன்னா அந்த முதல் இன்டர்வியூவே தமிழ்நாடு சார்ந்த ஒரு இருந்து ஆரம்பிச்சாங்க பாரம்பரிய உடையில முதல் இன்டர்வியூ பிரதமருடைய இன்டர்வியூ இந்த எலெக்ஷன் டைம்ல ஒரு தமிழ் ஊடகத்தை கொடுத்ததை ஆரம்பிச்சாங்க எல்லா இடத்துலயும் பிரதமர் ஹிந்தியில் பேசுறது புரிஞ்சவட்டவங்க எல்லாத்துக்குமே தெரியும் பிரதமர் அவர்கள் என்ன பேசினாங்க அர்த்தம் என்னன்னு அது உங்களுக்கும் தெரியும் குறிப்பாக பிரதமர் அவர்கள் என்ன ஒரு வேலையை செய்வதற்காக அனுப்பப்பட்டவன் நான் என்னுடைய வேலை கர்மா என்ன என்பது எனக்கு தெரியும் அப்படின்னு பிரதமர் சொன்னத உடனே இவங்க அப்படியே மாத்தி அதை இந்தியில பிரதமர் பேசினதை வந்து மாத்தி அதை ஸ்டேஜில் வந்து ஒரு நாலு பேர் பேசுறாங்க அதை வைத்து நாம் என்ன பதில் சொல்றது அது பிரதமர் அங்க மட்டும் இல்ல மேடையிலயும் சொல்றாங்க பொதுக்கூட்டத்திலேயும் பேசுறாங்க அவருடைய கடமை என்ன ஆண்டவன் எனக்கு என்ன வேலை அந்த வேலையை அதனால என்ன பதில் கொடுத்திருக்கிரிச்சு பேசுறது எனக்கு புரியல உதாரணத்துக்கு திருமாவளவன் அவர்கள் வந்து ஒரு ஒரு சிட்டிங் எம்பி அரசியல் கட்சியினுடைய தலைவர் பேசும்புது அந்த வார்த்தையிலே ஒரு பொறுப்பாக பேச வேண்டிய ஒரு நபர் ஒரு சாதாரண தொண்டனோ என்ன வேணாலும் பேசிட்டு போறேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு இந்தியாவை பொறுத்தவரை நம்மை பொறுத்தவரை மோடி அவர்களே பல இடத்துல சொல்லிருக்காங்க மோடி எதிர்ப்பு என்பது பல எல்லைக்கு சில பேர் கொண்டு போயிருக்காங்க பல எல்லை கொண்டு போயிருக்காங்க மோடி எதிர்ப்பு டெல்லியிலிருந்து கேரளா வரைக்கும் பாக்குறோம் மோடி அவர்களை எதிர்த்து பேசுறவங்களை பாக்குறோம் அது ஜனநாயகத்தில் எங்களை பொறுத்தவரை உங்களுக்கு முழு உரிமை இருப்பதாகத்தான் பாரதிய ஜனதா கட்சியாக இருக்கட்டும் நம்முடைய பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்களாக இருக்கட்டும் அப்படித்தான் முழு உரிமை என்ன வேணாலும் பேசலாம் இதை பல பத்திரிகை இன்டர்வியூல மோடி அவர்கள் தெளிவுபடுத்திருக்காங்க இந்த கடந்த ஒரு மாத காலத்துல அதனால் அண்ணன் திருமாவளவன் அவர்களுக்கு என்னுடைய வேண்டுகோள் பேசும் பொழுது ஒரு பொறுப்போடு ஒரு பாராளுமன்ற உறுப்பினராக அவர் பேச இன்னைக்கு இந்த சனாதனம் அதை மாத்தி மாத்தி பேசுறாங்க சனாதன ஆதிக்கம் மாத்தி மாத்தி பேசுறாங்க சனாதனம் என்பதையே திருச்சி பேசுறாங்க ஆனால் இந்தியாவில் நாங்கள் ஆட்சியில் இருக்கும் வரை மோடி அவர்கள் பிரதமராக இருக்கும் வரை மாற்று குரல் இருக்கக்கூடிய நண்பராக இருந்தாலும் எந்த அச்சுறுத்தலும் அவர்களுக்கு இல்லை நாங்கள் ஸ்டாலின் அவங்கள மாதிரி காலையில் ரெண்டு மணிக்கு வந்து அரெஸ்ட் பண்ண போறதில்லை மூணு மணிக்கு வந்து தூக்கி ஜெயிலில் வைக்கிறது இல்லை ஒரு ஊடக நண்பர் மாதிரி குண்டாஸ் நாங்கள் போட போறது கிடையாது அதனால எங்க ஆட்சியில் யாரும் மேலே நாங்கள் போட மாட்டோம் அதனால ரெண்டு மணிக்கு மூணு மணிக்கு வீடு புகுந்து கருத்துரிமையை நசுக்கி ஆட்சி செய்யக்கூடிய முதலமைச்சர் மாண்புமிகு திரு மு க ஸ்டாலின் அவர்கள் கூட்டணியில் இருக்கக்கூடிய திருமாவளவன் அவர்கள் கருத்துரிமையை பத்தி பேசுவாங்க வேடிக்கையா இஸ்லாமியர்கள் வந்து ஓபிசி பிரிவுல பல இடத்துல இருக்காங்க உதாரணத்திற்கு அதை சொல்கிற க்ளா ஃபுல்லாக ஃபுல்லாக பல இடத்துல இருக்கான் தமிழகத்துல கலைஞர் கருணாநிதி அவர்கள் இருக்கும் பொழுது மூன்றை சதவீதம் இஸ்லாமியர்கள் கிறிஸ்தவர்கள் அதன் பிறகு கிறிஸ்தவர்கள் வேண்டான்னு சொன்னாங்க ஆனா ரூல் என்னன்னாங்கன்னா ஒரு இஸ்லாமியரை ஓபிசி பிரிவுல கொண்டு வர்றீங்கன்னா அந்த இஸ்லாமியர் சப்கம்யூனிட்டியை டெஸ்ட் ஆஃப் பேக்வேர்ட்னஸை நீங்கள் ப்ரூப் பண்ணணும் அதாவது இஸ்லாம் கம்யூனிட்டிக்கள் இருக்கக்கூடிய உட்பரிவை இஸ்லாம்ங்கிறது ஒரு இந்து மாதிரி ஒரு பேராக இருந்தாலும் கூட உள்ள உட்பிரிவு இருக்கு அந்த உட்பிரிவு இருக்கக்கூடிய நாட்டில் இருக்கக்கூடிய நடைமுறை கர்நாடகா போன்ற காங்கிரஸ் ஆளுகின்ற மாநிலத்தில் எல்லா இஸ்லாமியர்களும் ஓபிசி அதை எதிர்க்கிறோம் தெலுங்கானால இதற்கு முன்பு காங்கிரஸ் ஆட்சியில் முஸ்லீம் அண்ட் கிறிஸ்டியன் ரிலீஜியனுக்காக கோட்டா கொடுக்கிறோம் எதிர்க்கிறோம் எல்லா ஹிந்து ரிசர்வேஷன் கான்ஸ்டியூஷன் இடம் கிடையாதுங்களா எல்லா முஸ்லீம் ரிசர்வேஷன் கிடையாது எல்லா கிறிஸ்டியன் ரிசர்வேஷன் கிடையாது ஆனால் முஸ்லீம் கம்யூனிட்டியில் இருக்கக்கூடிய சில முஸ்லீமுக்கு ஓபிசி டெஸ்ட் ஆஃப் பேக்வர்ட்னஸ் பாஸ் பண்ணா அவங்களுக்கு ரிசர்வேஷன் இருக்கு அது சுப்ரீம் கோர்ட்லயே சேலஞ்ச் பண்ணி தெலங்கானால வெறும் முஸ்லீமா ரிசர்வேஷன் கொடுத்த ஸ்ட்ரைக் டவுன் பண்ணி முஸ்லீம் கம்யூனிட்டிக்குள்ள உட்பிரிவு அதுல எந்த பர்டிகுலர் உட்பிரிவு பேக்வர்டா இருக்கிறாங்கன்னு ப்ரூவ் பண்ண அலோவ் பண்றேன்னு சொல்லி அலோ பண்ணிருக்காங்க அதனால நண்பர்களுக்கு நான் சொல்லக்கூடிய கருத்து என்னன்னா நாங்கள் எதிர்ப்பது ரிலிஜியன் பேஸ்டு ரிசர்வேஷன் ரிலிஜியன் பேஸ்ட் ரிசர்வேஷன் குஜராத்லயும் எல்லா முஸ்லீம் ஓபிசி கிடையாது குஜராத்லயும் எல்லா கிறிஸ்டியன் ஓபிசி கிடையாது அதே போல தமிழகத்துல அதே போல இன்னைக்கு இருக்கக்கூடிய தெலங்கானால எல்லா முஸ்லீமும் ஓபிசி கிடையாது கர்நாடகா ஸ்ட்ரக் டவுன் ஆனோடனே கர்நாடகா என்ன பண்றாங்கன்னா எல்லா முஸ்லீமும் ஓபிசிங்கிறாங்க அது சந்தோன் ஆயிருக்கு ஆனால் நாங்கள் திரும்ப திரும்ப உங்களிடம் நண்பர்கள்கிட்ட சொல்வது ரிலீஜியன் பேஸ்டு ரிசர்வேஷன் நான் முஸ்லீம் என்கின்ற அடையாளத்திற்காக எனக்கு ஓபிசி கொடுங்க தவறு முஸ்லீமுக்குள்ள இருக்கக்கூடிய உட்பிரிவுல பேக்வர்டா இருக்கக்கூடிய சில கிளாஸுக்கு ஓபிசி கொடுங்க அது அலோட் இதைத்தான் அனைத்து இடத்திலும் சொல்லுகின்றோம் தவிர கர்நாடகாவில் அசெம்பிளி எலெக்ஷன் சமயத்தில் பிஜேபி என்ன சொல்லுச்சுன்னா முஸ்லீம்னு கொடுத்திருக்க ரிசர்வேஷன் நாங்கள் எதிர்க்கிறோம் அதை எஸ்சி எஸ்டிக்கு பிரிச்சு கொடுக்கறோம் அதை ஓபிசி கம்யூனிட்டி லிங்காயத்தா இருக்கட்டும் கவுடாவா இருக்கட்டும் ஜாஸ்தி பண்றோம் இதே இஸ்லாமில் ஒரு அரசு டெஸ்ட் ஆஃப் பேக்வர்ட்னஸ் பண்ணி குறிப்பிட்ட சமுதாயம் இஸ்லாம் மதத்துக்குள்ள இவங்க ஓபிசியா கொண்டு வர வேண்டும் என்றால் இன்னைக்கு அரசியலமைப்பு சட்டத்தில் இடம் இருக்கு இதை புரிஞ்சுக்கணும் குஜராத்திலும் அதான் நடந்திருக்கு